நேத்து ட்ரம்ப் அவர்களாகவே மோடிஜிக்கு தொலைபேசியில கூப்பிட்டு உங்களுடைய 75வது பிறந்த நாள் வாழ்த்து நான் சொல்ல வேண்டும் என்று ட்ரம்ப்பே நேற்று கூப்பிடுறார். நான் ட்ரேடு பண்ணணும். இன்னைக்கு மோடிஜி சொல்றேன், நாங்களும் தயார், ட்ரேடு பண்ணுவோம் வாங்க அப்படின்னு. ஒரு ட்ரம்ப்பை அவ்வளவு ஈஸியாக அசைச்சு பார்க்க முடியாதுங்க, அவ்வளவு ஈஸியாக அசைச்சு பார்க்க முடியாது. சைனா தடுமாறிட்டு இருக்காங்க. இப்ப சைனாவுடைய பேச்சுவார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, வேறு வேறு மத்திய நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு ட்ரேடு பேச்சுவார்த்தை. அவ்வளவு ஈஸியா ட்ரம்ப், ஏன்னா ட்ரம்ப்போட சீட்டுக்கு அந்த பவருங்க. $32 ட்ரில்லியன், இந்தியாவை விட 8 மடங்கு பொருளாதார வலிமை, 6 ஏர்கிராஃப்ட் கேரியர் எங்க வேணாலும் சுத்திக்கிட்டு இருக்கு, powerful military in the world. அவன் சிப்பை ஸ்டாப் பண்ணா அடுத்த நாள் காலைல செல்போன் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. அவங்ககிட்ட டெக்னாலஜி இருக்கு, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் கம்பெனி இருக்கு, ஏஐ இருக்கு, எல்லாம் வச்சிருக்கான். ஆனாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்காம அமைதியாக மோடி பேசுறத பாருங்க. எல்லாம் சரண்டர். ஜப்பானுடைய பிரதமர் ரிசைன் பண்ணிட்டார் போன வாரம். நேர அக்ரிமெண்ட், ஜப்பான் போகணும், ட்ரம்போட போகணும். எப்படி அக்ரிமெண்ட் போட்டாங்க? ஜப்பானுடைய பழைய பிரதமர், ஒன்றும் பிரச்சனை வேண்டாம், நீங்கள் நானும் எல்லாம் ஓகே ரெடி பண்ணிக்கலாம், $800 பில்லியன் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம், கொஞ்சம் ட்ரேடை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. இன்னைக்கு ஜப்பான்ல எப்படியா நீ போய் $800 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எப்படியா சொல்லலாம்? இல்ல பிரச்சனையே ரிசைன் பண்ணிட்டாரு, நீ விட்டுங்கப்பா, அடுத்த பிரதமர் ஒருத்த வான். இந்த ட்ரம்ப்னுடைய ட்ரேடு டேரிஃப்ல உலக அரசியலை மாறிட்டு இருக்கு. யூகே பாலிடிக்ஸ் ஹஸ் சேஞ்ச்ட், நிறைய அரசியல் மாறிடுச்சு, எந்தெந்த நாடுகள் மாறிடுச்சு. சைனா குளறுபடி எப்படி உங்களை டீல் பண்ணலாம்? வியட்நாம் is in problem. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க என்னங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய லூஸ் சேஞ்ச் தான் பாகிஸ்தானுடைய எக்கானமி. லூஸ் சேஞ்ச், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியினுடைய லூஸ் சேஞ்ச். ரிலையன்ஸ் நிறுவனத்தை எடுத்துக்கங்க, உலகத்தினுடைய 86வது பெரிய பொருளாதார நிறுவனம். ஒரு குவார்டருக்கு 20,000 கோடி ப்ராஃபிட் பண்றாங்க. வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி ரெவென்யூ பண்றாங்க. இந்தியாவுடைய மொத்த பட்ஜெட்ல 4% அவங்க கொடுக்குற டாக்ஸ். பாகிஸ்தான் எக்கானமியை போய் கூகுள் பண்ணி பாருங்க, அது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியினுடைய லூஸ் சேஞ்ச், அது அவ்வளவுதான். ஸோ அவன் என்ன பண்றான், எப்பா நமக்கு என்ன வந்தாலும் லாபம், நம்மகிட்ட என்ன இருக்கு, ஒன்றும் இல்லை. நேராக அந்த ஃபீல்டு மார்ஷல் போறார், பாகிஸ்தானுடைய மிலிட்ரி. சார் என்ன சார் வேணும்? நோபல் பிரைஸ்க்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம். எதுக்கு பாகிஸ்தான் ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம். அடுத்து பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அவரு போறார். என்ன வேலை எடுத்துக்கங்க, பாகிஸ்தான்ல ஆயில் இருக்கிறத பாகிஸ்தான்காரனே நம்ப மாட்டான். இந்த இட்லிக்கு சட்னின்னு சொன்னா சட்னியை இட்லியை நம்பாது. ட்ரம்ப் சொல்றார் பாகிஸ்தான்ல அவ்வளவு ஆயில் இருக்குன்னு, பாகிஸ்தான்காரனே முழிக்கிறான், இத்தனை ஆயில் இருந்தா நாங்க ஏன் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், எப்பவே முன்னேறி இருப்போமே. அந்த கட்டுக்கதையை பாகிஸ்தான்காரனே நம்புறான். ஓ ஆயில் இருக்க மாட்டதா இருக்கு, இங்க எங்கேயோ சொல்றானுங்க அப்படின்னு.
அப்ப உன் நாட்டுல அவன் வந்து ட்ரில் போடுற வரைக்கும் உனக்கு தெரியாது, நீ ஒரு நாட்டை நடத்திக்கிட்டு இருக்க. நீங்க நல்லா உத்து பார்க்கணும். ஜியோ பாலிட்டிக்ஸை ரொம்ப க்ளோஸ் ஆஃப். அதுல விட்டு கொடுக்காம கனடா போறாரு. கனடாக்கார் எத்தனை அந்த பிரசிடென்ட் நம்மளை அவமானப்படுத்தினார், எதுவுமே பண்ணலையே. உலகத் தலைவர் எப்படி ட்ரம்ப் மோடி அவங்க இருந்தாங்க, அவமானப்படுத்திக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அடுத்த எலெக்ஷன்ல தோத்து போயிருவீங்க, நாங்க எங்க பாட்டுக்கு தான் இருப்போம். அடுத்த எலெக்ஷன் தோத்து புது தலைவர் வந்தார். ஏ முதல்ல நட்பே இந்தியா தாயா, முதல்ல இந்தியா ஃபர்ஸ்ட் இந்தியா கூப்பிடியா பிரைம் மினிஸ்டர். அவங்களே சொன்னாங்க, நாங்க எங்க அம்பாசிடர் மாத்திக்கிறோம், நீங்க நேம் சேக் ஏதோ பண்ணணும்ல, எங்க அம்பாசிடர். ஆமா, எப்பவுமே ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சமாதானத்துக்கு போகும்போது யாராச்சும் ஒருத்தரை மாத்தினா தான் சமாதானம் ஆன மாதிரி இருக்கும். சரி, எங்க அம்பாசிடர் மாத்திரம் உங்க அம்பாசிடர் மாத்துங்க, எல்லாம் சூப்பர், சமாதானம், அப்படியே போலான்னு. பழையபடி பழைய நிலைமைக்கு இந்தியா கனடா போயிருச்சு. அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இதற்கு முன்பு இருந்த அதிபர் பதவியும் இல்லை, கட்சி தலைவரும் இல்லை, எல்லாம் போச்சு அவருக்கு. இன்னைக்கு தனி மனிதனா இருக்கார். அதை எப்படி மோடிஜி டீல் பண்ணாருன்னு பாருங்க. ஒன்லி அமைதி, எதுவுமே பேசல. அங்கிருந்து ட்ரம்ப் கூப்பிடுறாரு, அப்படியே நீங்க கனடா வந்துட்டீங்க, அப்படியே அமெரிக்காவுக்கு வந்துட்டு அப்படியே போட நல்லா இருக்கும். பிஎம் சொல்றாரு, சாரிங்க, நாளைக்கு ஒரிசா பீகார்ல மக்களை பார்க்கணும், டேட் கொடுத்துட்டேன், வர முடியாது, தப்பா நினைச்சுக்காதீங்க, தொலைபேசியில பேசுவோம். நேரா பிஎம் இங்க வர்றார். இந்தியால சொல்றாரு, இல்ல ட்ரம்ப்பை பார்த்திருக்கணும், பட் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தார். அது எவ்வளவு ஹிண்ட் கொடுக்கிறார், விவசாயிகளுக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன். இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க, ஏன் நம்ம நிக்கிறோங்க, ஏன் நம்ம எதிர்த்து நிக்கிறோம்? இரண்டு விஷயங்களுக்காக. அமெரிக்காவுடைய விவசாய பொருள் உள்ள வர ஆரம்பிச்சதுன்னா மார்க்கெட்ல காம்படிஷன் இல்லைங்க. இன்னைக்கு நீங்க விவசாயத்தை பத்தி டேட்டா பாருங்க, 2013-14 நம்முடைய விவசாயம் எக்ஸ்போர்ட் பாருங்க 22 பில்லியன். 2024-25 53 பில்லியன், 134% வளர்ந்திருக்கும். 2047 அக்ரி செக்டரை பொறுத்த வரைக்கும் 3.1 ட்ரில்லியன். அமெரிக்காவுக்கும் தெரியும், இப்பத்தாயா இந்தியா வாமப் ஆயிருக்கிறாங்க விவசாயத்துல, இப்பத்தான் அவங்க வாமப் ஆகி தேர்ட் கியரை போட்டிருக்கிறாங்க. இத்தனை நாள் அவங்க ஜீரோ கியர்ல ஓட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு 11 வருஷமா மோடிஜி ரெடி பண்றார். மண்வள அடையாள அட்டை ரைட், உங்களுக்கு எல்லாம் இன்சூரன்ஸ் ரைட், ஆர்கானிக் ஃபார்மிங், உலகம் ஃபியூச்சர்ல ஆர்கானிக் ஃபார்மிங் தான் இப்பவே தயார் பண்றாரு. சிக்கிம் 100% ஆர்கானிக் ஃபார்மிங். இன்னைக்கு இந்தியாவே ஆர்கானிக் ஃபார்மிங் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா மோடிஜிக்கு தெரியும், 20 ஆண்டுகள் கழிச்சு விவசாயத்துல நம்ம டாமினேட் பண்ணோம்னா எல்லாம் இந்தியால வந்து கை கட்டி உட்கார்ந்துருப்பான். 2047 விவசாயத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அது அமெரிக்காவுக்கும் தெரியும். சிஐஏ என்ன சும்மா லட்டு சாப்பிட்டாங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு தெரியும். டிஸ்டர்ப் பண்ணு, once a country takes hold of agriculture, அந்த நாட்டை தொடவே முடியாது. அந்த மாதிரி பலம். ஏன்னா மேனுஃபேக்சரிங் மிஷின் போடலாம், டெக்னாலஜி கொண்டு வரலாம், ட்ரெயின் பண்ணலாம், செய்யலாம். விவசாயம் எப்படியா பண்ணுவேன் நீ? அதை நோக்கி போகும்போது யுஎஸ் விவசாயத்துல தயவு செஞ்சு என்ன விவசாயத்தை எனக்கு கொடு, மோடிஜி முடியாதுங்கிறார். நேற்று நம்முடைய பிஎல் சந்தோஷ் அவங்க சொன்னாங்க, பஞ்சாப்ல இருந்து ஒரு 4 விவசாயிகள் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் டெல்லிக்கு வர்றாங்க.
கீழே வந்து இல்லைங்க, நாங்கள் யாராச்சும் ஒரு பெரிய தலைவர் உள்ள பார்க்கணும். அவங்கள BJP கட்சிக்காரங்களே இல்லை. அங்கிருந்து நம்ம ரிசப்ஷனில் இருக்கவங்கெல்லாம் பிஎல் சந்தோஷ் அவங்க இருக்கிறாங்க, அவர் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, போய் பாருங்க, தேசிய தலைவர் இல்லைன்னு. சார் பிஎல் சந்தோஷ் அவருக்கு ஆச்சரியம், பஞ்சாப்லேருந்து 4 விவசாயிகள் நம்மளை பார்க்கணும், கட்சிக்காரர் இல்லை, ஆனால் வந்து பார்க்கணுங்கிறாங்களே. நேற்று சொன்னாருங்க BJP மீட்டிங், 4 பேரும் பிஎல் சந்தோஷ்ஜி அவங்க ரூமுக்கு வர்றாங்க. வணக்கம்ங்க, வணக்கம் அப்படின்னு. ஐயா நாங்கள் உங்களை பாராட்ட வந்தோங்க ஐயா, மோடிஜி எங்களால் பார்க்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும், உங்க மூலமா பாராட்டு மோடிஜி கொடுக்கலாம். எதுக்குங்க ஐயா அப்படின்னு கேட்கிறார். ஐயா என்ன எதுக்குன்னு கேட்குறீங்க? விவசாயத்துக்காக ஒரு மனுஷன் ட்ரம்ப் எதிர்த்து நிக்கிறாரு, விவசாயி நான் பாராட்டினா யாருங்க ஐயா மோடியை பாராட்டுவார்? சோ இது போன்ற நல்லவர்கள் இருக்கும் வரை மோடிஜியை அசைத்து பார்க்க முடியாது. அசைத்து பார்க்கறதெல்லாம் யோசிக்கவே முடியாது. ஏன்னா அவரை கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தவர்கள், அவருடைய அரசியலை புரிஞ்சவங்க, வெரி டீப் திங்கருங்க. அவர் இன்னைக்கு சத்தியமா நான் சொல்றேங்க, 2034 தேர்தலை பத்தி தான் சத்தியமா யோசிப்பார். 29 யோசிக்க மாட்டார், அங்க யோசிச்சுட்டு இருப்பார். 2034னா 18 வயசு. அவன் இன்னைக்கு தான் 2006 தான் பிறந்திருப்பாங்க. அவன் எப்படி யோசிப்பான்? ஜென்ஜி. இன்னைக்கு நம்ம சொல்றோம் நேபாள், கடைசி ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடுறேங்க. நேபாள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கெல்லாம் ரிசர்ச் பண்ணிருக்காங்க நியூயார்க் டைம்ஸ். ஏன் போராட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ஜிஓக்கு வந்த பணம் 130% சராசரியா உயர்ந்திருக்கு. ஒரு 4 என்ஜிஓ டார்கெட் பண்றாங்க. நீ தாண்டா பணம் உங்களுக்கு வந்துச்சு, எப்ப வந்து சொல்லு? 130% எப்படி அவங்களுக்கு பணம் வந்து சொல்லு? பங்களாதேஷ் போராட்டத்திற்கு முன்பு என்ஜிஓக்கு பணம். நம்மாலு 2018 என்ஜிஓ கதையை முடிச்சுட்டு அடுத்து போயிட்டார். அவரை எப்ப திங்கிங் பாருங்க, யோ நீ என்ஜிஓ மூலமா தான் நீ வருவ, எத்தனை காலம் இந்த டகால்ட்டியை டெவலப்பிங் நேஷன் குளோபல் சவுத் நேஷன்ல என்ஜிஓ வச்சா நீங்க டகால்ட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க 2018 ஃபெரால கிளியர் பண்ணிட்டு போயிட்டாச்சு. இப்ப இனி ஒரு ரூபா கொண்டு வந்தாலும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும், அது கனாட் பிளேஸ்ல தான் ஆரம்பிக்கணும். அதனால எதிர்கட்சி நண்பர்கள் யாராவது நேபாள் பங்களாதேஷ்ல இந்தியாவில் நடக்கும்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு 10 வருஷத்துல செயல்படுத்தி பிரதமராக அதை செஞ்சிட்டு இருக்கார். நீங்க இப்ப யோசிக்கிறீங்க ராஜா, ஒரு 10 வருஷம் முன்னாடி யோசிச்சுட்டார். எதிர்கட்சி நண்பர் உங்களுக்கு இல்லைங்க, எதிர்கட்சி நண்பர்கள். எனக்கு இந்தியால ஒரு என்ஜிஓ 1 ரூபாய் டாலர் பெற வேண்டும் என்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியா இருக்கணும், கனாட் பிளேஸ்ல அது இருக்கணும், ஒரே ஒரு வங்கியா இருக்கணும், அதுக்குள்ள மட்டும்தான் ஒரு டாலர் வரும். இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, தம்பி லட்டுல வச்சேன்னு நினைச்சியா, நான் நட்டுல வச்சேன் அப்படிம்பாங்க. ஸோ அதனால இந்த அளவுக்கு டீப் திங்கராக இருக்கக்கூடிய மோடியை வந்து அசைச்சு பாத்திர முடியுங்களா? இந்த அளவுக்கு யோசிக்கிறவர் எலெக்ஷன் பத்தி யோசிக்க மாட்டாருங்களா? அதனால் அவர் எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும். அது கட்சி தொண்டர்களாக நாங்க அதை நம்புறோம். என்ன முடிவெடுத்தாலும் ஷார்ட் டேர்ம் பெயின், அது லாங் டேர்ம் சக்சஸ். நாட்டு மக்களாக எந்த முடிவெடுத்தாலும் சரியா இருக்குங்கிற ஒற்றை நம்பிக்கை, அவ்வளவுதாங்க. ஏன்னா உங்களையும் நாங்க டெஸ்ட் பண்ணியிருக்காரு மோடிஜி, சாதாரணமா பண்ணல, டெஸ்ட் பண்ணியிருக்காரு. டிமானிட்டைசேஷன் கொஞ்சம் சிரமம் தான், எஸ், பட் லார்ஜர் கெயின் பண்ணி ஆகணும்.
எத்தனையோ விஷயங்கள், டாக்ஸேஷன் பேஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், ஜிஎஸ்டி வரி குறைப்பு, எங்கெல்லாம் நமக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்துருவார். இல்லைங்க கொஞ்சம் டாக்ஸ் மிடில் கிளாஸ் கட்டுற மாதிரி இருக்கே, ஒன்னு இல்லாமா, சரிப்பா 12 லட்சம் வரை கட்டாதீங்க, அப்பா சந்தோஷம் சூப்பர். எத்தனை பேர்த்துக்கு தெரியும் 12 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க டாக்ஸ் கட்டாதீங்கன்னு சொன்னனால 90% நம்ம டாக்ஸ் பேஸ் இழந்துட்டோம். 90% we lost tax base overnight 90%. GST சேஞ்ச்னால ஒரு 45,000 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. இழப்புன்னு சொல்றதை விட மோடிஜி இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குறாரு, ஃபைன். அது திரும்ப இன்ஃபார்மல் எக்கானமி இல்ல ஃபார்மல் எக்கானமி உள்ளதானே வரப்போகுது. ஆனால் மோடிஜியை பொறுத்தவரை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகணும், எல்லாமே நாட்டு நலனுக்காக. எப்ப அந்த லீக் வால்வை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணணும், எப்ப நம்மளைய புஷ் பண்ணணும். இந்த சுதந்திர தின உரை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரே நிமிஷம் அவர் பேசுவதெல்லாம் சாதாரணமா பேசுறீங்க. First Independence Day speech 2014 toilet கட்டணும். இப்பதான் உட்காந்து ரெண்டு ஸ்பீச்சு பார்த்துட்டு இருந்தாங்க, சும்மா ஒரு ஆசையா பார்த்தேன். 2014 டாய்லெட் கட்டணும்னாரு. 2025 ஜெட் இன்ஜின் பில் பண்ணுங்கிறாரு. ஐயா சாமி, என்ன 11 வருஷத்துல மாத்திட்டீங்க. 2015 ஸ்வச்ச பாரத், 1000 நாட்கள்ல இந்தியாவுடைய கடைசி கிராமத்திற்கு கரண்ட், அதை சொன்னவர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சிப்பு நாம செய்யணுங்கிறார். இது சாதனை இல்லைங்களா? இது மாற்றம் இல்லையா? 11 ஆண்டுகள்ல டாய்லெட்டை பத்தி பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்தியா உண்மையாலும் 11 கோடி பேருக்கு டாய்லெட் வேச். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய தமிழகத்துல 52 லட்சம் புதிய டாய்லெட் கட்டியிருக்கோம். 52 lakh இந்த ஸ்டேட்ல. பெரிய industrial state, second largest economy after Maharashtra, இத்தனை அவங்க சொன்னாலும் 52 லட்சம் தாய்மார்கள் டாய்லெட் இல்லாம பொதுவெளிக்கு போனா நம்ம ஊர்ல கட்டியிருக்கோம். ஆனா இன்னைக்கு சிப்பாக, அதை வந்து செமிகண்டக்டராக, அதை வந்து நம்ம ஜெட் இன்ஜினாக, ஒரு டெவலப்மெண்ட்டாக, பொருளாதாரமாக நம்மளை பேச வைத்திருக்கின்றார் என்றால்.